வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீது ஈரான், ஏமன் ஹவுதிகள் ஏவுகணை தாக்குதல். அவசரமாக மத்திய கிழக்குக்கு பறக்கும் பிரித்தானிய ஜெட் விமானங்கள். ஈரானின் எரிவாயு வயல்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியின் மூத்த ஆலோசகர் மரணம். ஈரான் தொடர்ந்தும் ஏவுகணைகளை ஏவினால் தெஹ்ரான் பற்றி எரியும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை. உக்கிரமடையும் இஸ்ரேல் ஈரான் போர், ஐநா விடுத்துள்ள கோரிக்கை. மோதல்களுக்கு மத்தியில் திடீரென ட்ரம்மை தொடர்பு கொண்ட புடின். ஏர் இந்திய விமான விபத்தின் மொத்த இறப்பு எண்ணிக்கை அறிவிப்பு. துபாயில் உள்ள அறுபத்தி ஏழு மாடி குடியிருப்பில் பாரிய தீ விபத்து. இஸ்ரேலுக்கு ஈரான் கடுமையான எச்சரிக்கை. இந்தியாவில் கொரோனா தொற்றினால் ஏழாயிரத்தி நானூறு பேர் பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜூன் மாதம் பதினான்காம் தேதி பதினைந்தாம் தேதி அன்று இரண்டாவது முறையாக இஸ்ரேல் மீது ஈரான் கடுமையான தாக்குதலை நடத்தியது. வடக்கு துறைமுக நகரமான ஹைபாவிலிருந்து மத்திய இஸ்ரேலின் பல பகுதிகள் வரை ஈரானிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் சராமரியான தாக்குதலால் இஸ்ரேல் தாக்கப்பட்டது. கட்டிடங்கள் மற்றும் வீடுகள் இடிந்து விழுந்தன. பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கினர். அதே நேரத்தில் பரவலான தாக்குதலில் குறைந்தது நூறு பேர் காயமடைந்தனர். ஈரானால் குண்டு வீசப்பட்ட பின்னர் ரெஹோவோட்டில் உள்ள வெய்ஸ்மேன் அறிவியல் நிறுவனத்தின் உள்ள கட்டிடங்களுக்குள் மக்கள் சிக்கியுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் டெல் அவிவின் தெற்கே உள்ள பாட்ஜாம் மற்றும் ரெஹோவோட் நகரங்கள் மீது ஈரானிய ஏவுகணைகள் விழுந்ததில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றி இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய அவசர ஆணையகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் டெல் அவிவ் மற்றும் ஹைபா மீது ஈரான் இதுவரை இல்லாத அளவுக்கு மோசமான தாக்குதலை இரவு முழுவதும் நடத்தியுள்ளது. டெல் அவிவில் இன்று குறைந்தது நாற்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சனிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இரவு முழுவதும் நடந்த இந்த சமீபத்திய தாக்குதல்கள் இஸ்ரேலியர்களை தங்கள் குண்டு முகாம்களுக்குள் மீண்டும் ஓட வைத்துள்ளன. இந்த முறை தாக்கப்பட்ட ஏவுகணைகள் ஈரானிலிருந்து மட்டுமல்ல, ஏமனிலிருந்தும் கவுதிகளிடமிருந்தும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த சமீபத்திய அலை தாக்குதல்களில் ஹவுதிகள் நடத்திய இந்த தாக்குதல் இது இரண்டாவது முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் பிரித்தானியாவின் சில ஜெட் விமானங்கள் அங்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிராந்தியத்தின் அவசர உதவிக்காக ராணுவ விமானங்கள் அனுப்பப்படுவதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலில் நேற்று ஈடுபட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நட்பு நாடுகளுக்கு இடையே இஸ்ரேலின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடல் அமைந்ததாக அவர் கூறியுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பிரித்தானியா நீண்ட கவலைகளை கொண்டுள்ளது எனவும் இஸ்ரேலின் தற்காப்புக்கான உரிமையை அங்கீகரிக்கிறது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் போர் பதற்றம் தீவிரமடைவதை தடுக்க வேண்டும் என்பதில் தான் தெளிவாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடாவில் இன்று தொடங்கும் ஜே செவன் உச்சி மாநாட்டுக்கு செல்ல உள்ள நிலையில் நட்பு நாடுகளுடன் தீவிர விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் ஸ்டார்மர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். ஈரானின் தெற்கு புசேர் மாகாணத்தில் உள்ள இரண்டு பெரிய எரிவாயு வயல்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலை ஈரானின் எண்ணெய் அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளது. அதே மாகாணத்தில் உள்ள மற்றொரு எரிவாயு நிறுவனமான பஜ்ஜாம் எரிவாயு சுத்திகரிப்பு நிறுவனமும் இதன்போது குறிவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரானின் பலத்தை நிரூபிக்கும்படியான ராணுவ தளம் ஒன்றின் காணொலியையும் ஈரான் வெளியிட்டிருக்கின்றது. குறித்த காணொலியில் ஈரானின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பஹேரி மற்றும் I R G C விண்வெளி படை தளபதி அமீர் அலி ஹாஜி சாதே ஆகியோர் ராணுவ தளத்தை சுற்றி பார்வையிடுவது போலான காட்சிகள் அமைந்துள்ளன. இதனையடுத்தே குறித்த ராணுவ தளம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் மேற்குறிப்பிட்ட தளபதிகள் இருவரும் கொல்லப்பட்டுள்ளனர். தெஹ்ரானில் உள்ள பாதுகாப்பு அமைச்சு தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. தெஹ்ரானின் மீது இஸ்ரேலிய சியோனிச ஆட்சியின் விமானப்படை நடத்திய தாக்குதல்கள் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமையகம் குறிவைக்கப்பட்டுள்ளது. இதன்போது தலைமையகத்தின் கட்டிடங்கள் ஒன்று சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகம் எவ்வித தகவலையும் வெளியிடப்படவில்லை. இஸ்ரேலிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணைகளை மற்றும் ட்ரோன்கள் என ஈரானிய படைகள் கலப்பின தாக்குதலை நடத்தியுள்ளன. இந்த தாக்குதலின் போது இஸ்ரேலிய பெண் ஒருவர் உயிரிழந்ததுடன் பதிமூன்று பேர் படுகாயமடைந்ததாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் ஈரானின் இந்த கொடூர தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் முகமாக இஸ்ரேல் ஈரானின் தெஹ்ரான் நகரில் உள்ள முக்கிய எண்ணெய் கிடங்குகளை தாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியின் மூத்த ஆலோசகர் அலி ஷம்கானி கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேல் மேற்கொண்ட ஆரம்ப வான்வழி தாக்குதலில் காயமடைந்ததனால் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய அரசு தகவல் ஊடகம் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. அலி ஷம்கானி ஈரான் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வெளிநாட்டு கொள்கை வடிவமைப்பில் முக்கிய ஆளுமையாக இருந்துள்ளார். இந்நிலையில் அவரது இழப்பு ஈரானிய தலைமைத்துவத்துக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது.
தெஹ்ரானில் குடியிருப்பு கட்டிடம் ஒன்றின் மீது நேற்று முன்தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபது சிறுவர்கள் உட்பட அறுபது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானிய அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் அணுசக்தி நிலையங்கள் உட்பட ஈரானிய ராணுவ தளங்களை குறிவைத்தும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. அத்துடன் ஒன்பது ஈரானிய அணு விஞ்ஞானிகள் மற்றும் நிபுணர்கள் தங்களது தாக்குதலை பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தெஹ்ரான் மீதான பழிவாங்கும் தாக்குதல்களில் இஸ்ரேலுக்கு உதவ வேண்டாம் என அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளை ஈரான் கோரியுள்ளது. குறித்த மூன்று நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவு அளித்தால் அந்த நாடுகளின் ராணுவ தளங்கள் மற்றும் கப்பல்கள் இலக்கு வைக்கப்படும் எனவும் ஈரான் எச்சரித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலில் ஈரான் நடத்திய பதிலடி தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே ஈரான் தொடர்ந்தும் ஏவுகணைகளை ஏவினால் தெஹ்ரான் பற்றி எரியும் என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே மோதல்கள் மேலும் தீவிரமடைவதை தடுக்க அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியா குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் நிலை குறித்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் குறித்து தான் குறிப்பாக கவலை கொண்டுள்ளதாக குட்ரஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டை எட்டுமாறு வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறு செய்ய தவறினால் ஏற்படும் விளைவுகள் இன்னும் கடுமையானதாக இருக்கும் என்று எச்சரித்துள்ளார். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பிறகு ஜனாதிபதியின் முதல் பொது கருத்துக்களில் இதுவும் ஒன்றாகும். இஸ்ரேல் உலகில் எங்கும் சிறந்த மற்றும் மிகவும் ஆபத்தான இராணுவ உபகரணங்களை கொண்டுள்ளது என்றும், மேலும் தாக்குதல்கள் அவர்கள் அறிந்த எதிர்பார்க்கப்பட்ட அல்லது சொல்லப்பட்ட எதையும் விட மிக மோசமாக இருக்கும் என்று அவர் வலியுறுத்தினார். தனது அணுசக்தி திட்டத்தில் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதன் மூலம் இஸ்ரேலிய குண்டுவீச்சு பிரச்சாரத்தை நிறுத்த தெஹ்ரானுக்கு இன்னும் தாமதமாகவில்லை என்று ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இருவரும் நீண்ட நேர தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விடயத்தை ட்ரம்ப் தனது சமூக ஊடகமான ட்ருத் சோசியல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் புடின் இன்று காலை அழைத்து என் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அதைவிட முக்கியமாக ஈரானை பற்றியும் இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே நடக்கும் தாக்குதல்கள் குறித்தும் விரிவாக பேசியுள்ளார். மேலும் இருவரும் இஸ்ரேல் ஈரான் இடையிலான சிக்கல்கள் முடிவுக்கு வர வேண்டும் என ஒருமித்த பார்வை கொண்டிருப்பதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் போர் முடிவடைய வேண்டும் என்பது அவருக்கு எனக்கும் ஒரே நோக்கம். இதை சொல்லும்போது அவரின் ukraine போரும் முடிவடைய வேண்டும் என்று நான் விளக்கினேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உரையாடலில் ரஷ்யா ukraine போர் குறித்து குறைவாகவே பேசப்பட்டதாகவும் அந்த விவகாரம் அடுத்த வாரத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
இந்தியாவின் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் குறைந்தது இருநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இறந்தனர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பின்னர் உலகின் மிக மோசமான விமான பேரழிவாக கருதப்படுகிறது. விபத்தின் பின்னர் மொத்தமாக இருநூற்றி எழுபத்தி ஒன்பது உடல்கள் அல்லது உடல் பாகங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. விமானம் விபத்துக்குள்ளான போது அதிலிருந்த பயணிகள், பணியாளர்கள் மற்றும் தரையில் கொல்லப்பட்டவர்களின் உடலங்கள் அவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஏஆர் இந்திய விமானம் நூற்றி எழுபத்தி ஒன்று கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஒன்பது மணிக்கு லண்டனில் ஹேட்விக் விமான நிலையத்துக்கு புறப்பட்ட ஒரு நிமிடத்துக்கு குறைவான நிலையத்தில் விபத்துக்குள்ளானதும் குறிப்பிடத்தக்கது. துபாயில் உள்ள மெரினா பகுதியில் அமைந்துள்ள அறுபத்தி ஏழு மாடி குடியிருப்பு கட்டிடத்தில் நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தீ விபத்துக்கு ஏற்பட்ட குடியிருப்பு கட்டிடத்தில் மொத்தமாக உள்ள எழுநூற்றி அறுபத்தி நான்கு வீடுகளில் உள்ள நிலையில் அந்த கட்டிடத்தில் இருந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது பேரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். சுமார் ஆறு மணி நேரம் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக துபாய் சிவில் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தொடர்ந்தும் அணு மற்றும் ராணுவ தளங்களை தாக்கினால் தங்களின் தாக்குதல்கள் இன்னும் கடுமையாகவும் பரவலாகவும் இருக்கும் என ஈரான் எச்சரித்துள்ளது. ஈரானின் புரட்சிகர காவல் படை இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது ஈரான் இஸ்ரேல் மீது பல டசின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவியதன் பின்னர் வெளியானது. இந்த தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி இந்தியாவில் இதுவரை ஏழாயிரத்தி நானூறு பேர் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாத்திரம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது புதிய தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொரோனா தொற்றினால் இதுவரையிலும் எண்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.